வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு திரு விஜய் அவர்களுடைய முதல் பிரச்சார கூட்டம் திருச்சியில் தொடங்கியிருக்கு. மிகப்பெரிய மக்கள் கூட்டம். மக்கள் கூட்டம் அப்படிங்கிறத விட மக்கள் அலை அப்படின்னே சொல்லலாம். திருச்சியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் கடல். இந்த அளவுக்கு கூட்டத்தை யாருமே எதிர்பார்க்கல. உங்களுக்கு வந்து முதல் மாநாடாக இருக்கட்டும், திருச்சியில் மதுரையில் நடந்த இரண்டாவது மாநாட்டில் பல லட்சம் பேர் கூடின மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து கூட்டி தமிழக அரசியல் கட்சியை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியவர் திரு விஜய் அவர்கள். TVK மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து அதாவது நாள்தோறும் பொழுதும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை TVK தமிழகத்தில் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இதில் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சார கூட்டத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 25 கெடுபிடிகள், 25 விதிமுறைகளை காவல்துறை விதித்து அனுமதி கொடுத்தாங்க. விஜய் அவர்கள் அந்த பஸ்ஸின் மீது பிரச்சார வாகனம் இருக்கு இல்லையா, அது மேலே ஏறி நின்று கை அசைக்கக்கூடாது, போகிற வழியெல்லாம் பஸ்ஸில் இருந்தாலும் கை அசைக்கக்கூடாது, பஸ்ஸை விட்டு இறங்கி கீழே மக்களை சந்திக்கக்கூடாது. இதுபோல 25 சட்ட நெறிமுறைகள் வந்து, அதாவது விதிகள் விதித்து அதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு இந்த அனுமதி கிடைச்சிருக்கு. இந்த விதிமுறைகளே வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லியான விமர்சனங்களை நாம் இந்த டிபேட்ல எல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த அளவுக்கு விதிமுறைகளுக்கு இடையில் விஜய் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாருன்னா, இது எல்லாத்தையுமே கடைபிடிச்சு தான் அவர் வந்து இந்த முதல் பிரச்சார கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வந்து, திருச்சியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் பகுதியை கிட்டத்தட்ட 5 to 6 மணி நேரம் கடந்திருக்கார். அந்த அளவுக்கான மிக மிக பெரிய ஒரு மக்கள் கூட்டம், கடுமையான எழுச்சி மக்கள்கிட்ட குடும்பம் குடும்பமாக வந்திருக்காங்க விஜயை பார்க்கறதுக்கு. உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அப்பா, அம்மா, தம்பி, பையன், இது போல் ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக விஜயை பார்க்குறதுக்கு மிகப்பெரிய அளவில் திரண்டு வந்திருக்காங்க. அவருக்கு என்னதான் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பம் இருந்தாலும் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், தமிழகத்தினுடைய ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லி நம்ம வந்து கூறினாலுமே இந்த அளவுக்கான கூட்டம் வந்து கூடுவது அப்படிங்கிறது ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். நான் வந்து ஏற்கனவே என்னுடைய முதல் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, முதல் முதல் மதுரை மாநாட்டை நான் பார்த்து ஒரு 10 to 15% வாக்கு வங்கியை உருவாக்கக்கூடிய அளவிலான ஒரு இம்பேக்டை வந்து விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜயினுடைய நடவடிக்கைகள், அவருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு, இதையெல்லாம் பார்த்து மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் நாம் வந்து என்ன பேசணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு எதிர்கட்சியை போட்டி போடக்கூடிய அளவிற்கு எதிர்கட்சியாக மாறுவதற்கான சூழ்நிலையை இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நாம் பேசணும். காரணம் என்னன்னா, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உட்கட்சி பூசல், ஒற்றுமை இன்மையின் காரணமாக விஜய் அவர்களுக்கு மிக ஒரு அரிய வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு வந்து கிடைக்குது அப்படின்னு நம்ம பேசணும். இப்போ இந்த திருச்சியினுடைய இந்த கூட்டத்தை நம்ம பார்க்கையில இது வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதாவது ஆளும் தரப்பையே வந்து ஒரு ஆட்டங்காண வைக்கிற அளவுக்கு ஆன ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை திருச்சி மாநகரத்தில், டெல்டா மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை வந்து கூட்டி, இதை வந்து கூட்டின்னு சொல்ல முடியாது, தன்னெழுச்சியான கூட்டமாக தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த டிவி டிபேட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னெழுச்சியாக தான், அதாவது 2 பூத்தை வந்து தவெக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த 2 பூத்து ரெடி பண்ண அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்த ஆட்களை விட மிகப்பெரிய அளவிலான கூட்டம், பல்லாயிரக்கணக்கான மடங்கு வந்து அவர் எதிர்பார்த்ததை விட பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடியதாக வந்து தகவல் வருது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 2 லட்சம் பேர் வந்து கூடுனதாக சொல்கிறாங்க. திருச்சி ஏர்போர்ட்டை சுற்றி 3 கிலோமீட்டர் சுற்றளவில் இந்த கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் வந்து குவிஞ்சிருக்காங்க திரு விஜய் அவர்களை பார்ப்பதற்காக. இதில் வந்து அரசியல் கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து விஜய்ங்கிற ஒரு ஆக்டர் பார்க்கறதுக்கு சேர்ந்த கூட்டம், இது வந்து ஓட்டா மாறாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த கூட்டம் இந்த மாநாட்டின் போதும் சரி, அவருடைய பிரச்சாரங்களின் போதும் இதே தான் சொன்னாங்க. இது வந்து விஜயகாந்த் வந்து ஒரு பெரிய நடிகர், அவரை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம்னு சொன்னாங்க. ஆனால் அவரே வந்து கிட்டத்தட்ட 8-10% வாக்குகளை வாங்கி மிகப்பெரிய ஆட்சி நிலையத்தில் உருவாக்கினார். அவர் இரண்டாவது எலெக்ஷன்லேயே வந்து எதிர்கட்சி தலைவராக ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைச்சிச்சு. இந்த விஜயினுடைய இந்த இடத்த திரு விஜய் அவர்கள், அதாவது விஜயகாந்தை விட ஒரு படி மேலே போயிட்டு இந்த விஜயினுடைய TVK வந்து வெற்றி பெறும் அப்படின்னு தற்சமயத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. காரணம் என்னன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றாவது கட்சியை ரொம்ப காலமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக ஒரு கட்சியை வந்து மக்கள் வந்து தமிழக மக்கள் தேடிக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து விஜயகாந்த் அவர்கள் அதை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வந்துகிட்டு இருந்தார். அவருடைய உடல்நிலை காரணமாக அவரை வந்து அதை அந்த மக்களுடைய கனவை வந்து நிறைவேறாகாம போயிருச்சு. இப்ப அந்த மூன்றாவது ஒரு தேடல் இருக்கு பார்த்தீங்களா, மூன்றாவது கட்சி தேடல் வந்து இப்ப விஜயின் மூலியமாக உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மக்கள் எழுச்சியெல்லாம் நமக்கு தெரியுது.
இப்போ வந்து களத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வருகிற 2026 தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, வேற யாருக்கும் போட்டி கிடையாது, எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இதை பார்க்கையில கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு இவர் கொண்டு போயிடுவார் அப்படிங்கிறது தான் தெரியுது. ஸோ அதாவது இன்றிலிருந்து டிசம்பர் வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரச்சாரத்தை வந்து தொடங்குகிறார் ஒவ்வொரு சனிக்கிழமையும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனிக்கிழமை முடிஞ்சுச்சுன்னா இன்னும் 2-3 நாளைக்கு விஜயோட இந்த ஊர்வலத்தை பற்றியான, இந்த பிரச்சார ஊர்வலத்தை பற்றியான டிபேட்டு தான் வந்து நியூஸில் போயிட்டே இருக்கும். இந்த இம்பேக்ட் வந்து இந்த டிசம்பர் மாதத்திற்குள், இது 9வது மாதம், ஒரு 3 மாதங்கள், அந்த பக்கம் ஒரு 2 மாதம், 5 மாதங்கள் விஜய் அவர்களுடைய இந்த பிரச்சாரம் வந்து தமிழகத்தினுடைய மிகப்பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறது எல்லளவும் சந்தேகம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான இந்த இதை வந்து விஜய் ஏற்படுத்திட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். காரணம் என்ன, மக்கள் எப்போ பார்த்தாலும் ஒரே வெறுப்பு. இந்த பக்கம் பார்த்தா டிஎம்கே, அந்த பக்கம் பார்த்தா ஏடிஎம்கே. ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏற்கனவே ஒரு 4 ஆண்டுகள், மீண்டும் ஒரு 4 ஆண்டு, 8 ஆண்டுகள்ல அவங்க கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனையை தீரவே மாட்டேங்குது, பிரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நாம வந்து எடப்பாடியின் ஆட்சியை வந்து நம்ம குறை சொல்லலை. ஆனா இந்த பிளவு வந்து ஏடிஎம்கே வந்து கரைக்கு கொண்டு வருங்கிற மாதிரிலாம் தெரியல. இந்த விஜயினுடைய அலையில் எடப்பாடியை வந்து மூழ்கி விடுவாரோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த விஜயோட இந்த வரவுங்கிறது ஏடிஎம்கே, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே காலி செய்யாது, டிஎம்கேனுடைய ஓட்டு வங்கியும் அடிச்சு எடுக்க போறாங்க. இந்த மக்கள் வெள்ளத்துல தவெகவும் வந்து கொஞ்சம் தவெக கிடையாது, திரு சீமான் அவர்களை நாம் தமிழர் கட்சியும் வந்துமே ஒரு ஆட்டங்கண்டு தான் இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். மிக ஒரு மக்கள் எழுச்சி வந்து கூடிக்கிட்டே இருக்கு. இந்த இந்த திருச்சி இந்த இந்த பிரச்சார கூட்டமானது மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய எழுச்சி அப்படின்னு நாம திருப்பி திருப்பி இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதுல என்ன அப்படின்னா அவருடைய பேச்சு வந்து பெரிய அளவில் மக்களுக்கு கேட்க முடியல. என்னன்னா அந்த மைக் வந்து வேலை செய்யல பாதியில் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பெரிய டிராபேக். இந்த திருச்சி கூட்டத்தில் வந்து மைக் வந்து வேலை செய்யாமல் போனது. அநேகமாக அடுத்தடுத்த பிரச்சார கூட்டங்களில் ஸ்பேர் மைக்கெல்லாம் வந்து கையில் வச்சுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. காரணம் என்ன, அவர் என்ன பேசினாருங்கிறது பெரிய அளவுக்குள்ள மக்களால் கேட்க முடியல. ஆனால் வந்து அவர் வந்து லோக்கல் பாலிடிக்ஸும் வந்து பேசினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து திருச்சியில் மேம்பாலங்கள் கொண்டு வரல, காவிரி பிரச்சனை இதையெல்லாம் பற்றி பேசினதா சொல்கிறாங்க.
ஸோ வருங்கால கூட்டங்களில் விஜய் அவர்கள் இன்னும் டீப்பாக போகணும். போனால் இன்னும் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன். ஸோ தற்சமயத்துக்கு அதற்கான அந்த சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு தன்னல்ல லாங்கில் வந்து ஒரு வெளிச்சம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தன்னல் பூராவே வெளிச்சமாக இருக்குது. விஜய் அவர்களின் வருகை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்திற்கு விஜய் அவர்கள் துணை புரிவார். இந்த தமிழகத்தினுடைய மூன்றாவது கட்சியின் தேடல் வந்து இந்த 2026 தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்கு மக்களே. நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.